அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் 200 அடி போர்வெல் ஆழத்திற்காக 3 ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கோம். இந்த இன்ஸ்டாலேஷனுக்கான நேரம் பார்த்திங்கன்னா நல்ல மழை. இந்த லொக்கேஷன் எல்லாமே, அதாவது கடலோர மாவட்டங்கள்லாம் கடந்த 2-3 நாட்களாக பயங்கர நல்ல மழை பெஞ்சிச்சு. ஸோ இந்த சைட்லேயுமே இங்கே வந்து நல்ல மழை இருந்தது. எங்களோட இன்ஸ்டாலேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட நைட் ஆகிடுச்சு. இந்த இடத்துல வீட்டை ஒட்டியே இருக்கிற கொல்லைப்புறத்தில் இருக்கிற இந்த தென்னை மரங்களுக்கு தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். ஸோ இபி சோலார் ரெண்டுலேயுமே பயன்படுத்திக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். 200 அடி ஆழத்துலேருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் 3 ஹெச்பி ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்கள் ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணியிருக்கோம். திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி டு மதுக்கூர் ரோடு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. மேலநத்தம் அப்படின்றதான கிராமத்தில் தான் இதை பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த லொக்கேஷன் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா முழுசுமே பார்த்திங்கன்னா வீடு அட்டாச்மெண்ட்டாக இருக்கிற விவசாய தோட்டம் தான், கொல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லா இடங்கள்லையுமே மரப்பயிர் சாகுபடி பண்ணுறாங்க. நிறைய கடலை, உளுந்து, நெல் விவசாயம் அதிகமாக இருக்கும் இந்த திருவாரூர் மாவட்டத்தில். ஆல்ரெடி நம்ம இந்த மன்னார்குடி ரோட்டில் ஏற்கனவே ஒரு 2 ப்ராஜெக்ட் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மன்னார்குடி ரோட்டில் மேலநத்தம்ன்றதான இந்த கிராமம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணுறப்ப நல்லாவே இருட்டாயிடுச்சு. ஸோ சோலாரில் ரன் பண்ணி காமிக்க கூட முடியலை. ஸோ ஆனால் கண்டிப்பாக அடுத்த நாள் வந்து கஸ்டமர் நான் ஆன் பண்ணி காமிச்சிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன் நாங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் தரப்பில் மறுநாள் தினம் எங்களுக்கு கஸ்டமர் எடுத்து அனுப்பிச்சதான வீடியோ. இந்த போர் பாயிண்ட்லேருந்து 200 அடி ஆழத்துலேருந்து 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இந்த சம்புக்கு கிடச்சிருது. சம்போட கிராவிட்டி அடிப்படையில் இங்கே இருக்கிற தென்னை மரங்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களோட விவசாய இடத்துலையும் இது போன்றதான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதத்தோட உங்களோட போர் மற்றும் கிணத்துக்காக 1 ஹெச்பியிலேருந்து 10 ஹெச்பி, 20 ஹெச்பி அப்படின்னா கூட நம்ம solar water pump system Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். உங்கள் விவசாய நிலத்துலையும் இது போல் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.